Vijay T V anchor Vijay Manimegalai சொந்தமா யூடியூப் சேனல் ஒன்று நடத்திட்டு வராங்க. அவங்க இப்ப ரீசெண்டா வாங்கியிருக்கும் ஃபார்ம் ஹவுஸ்ல இருக்கும் வீடியோக்களையும் அந்த யூடியூப் சேனல்ல வெளியிட்டு இருக்காங்க. மணிமேகலையும் அவரது கணவர் ஹுசைனும் கஷ்டப்பட்டு இரண்டு லட்சம் ரூபாய் கொடுத்து வாங்கிய கேடிஎம் பைக் இரண்டு வருடங்களுக்கு முன்பு திருடு போச்சுங்க. இப்ப என்னன்னா மணிமேகலை மீண்டும் ஒரு ஸ்கூட்டர் ஒன்று வாங்கியிருக்காங்க. வாங்கி ஒன்பது மாதங்களே ஆகணும் இல்லை, இப்ப அதுக்கு பூஜை போடுறேன்னு சொல்லிட்டு அந்த வீடியோ தன்னோட யூடியூப் பக்கத்துல வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பைக்கோட ஆரஞ்சு கலர் அலாயை பார்க்கும்போது எங்க திருடு போன கேடிஎம் பைக் தான் நினைவுக்கு வருது. இப்படி எல்லா வீடியோவிலும் கெஞ்சிரனே, இப்போவாவது அந்த திருடன் நான் தான் அக்கா தெரியாம எடுத்தேன்னு வந்து சொல்றானா பாருங்கன்னு சொல்லிட்டு மணிமேகலை கொஞ்சம் ஆதங்கத்துடன் பேசியிருக்காங்க. மேலும் இந்த வீடியோல ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் நடந்திருக்கு. அது என்னன்னா, நம்ம விஜே சித்து விளாக்ஸ்ல இருக்கும் cam soori மூமெண்ட் தாங்க இப்ப மணிமேகலை விளாக்ஸ்ல நடந்திருக்கு. ஆமாங்க, மணிமேகலையோட வீடியோல பாதிக்கு மேல ஆடியோவே பிக்கப் ஆகலைங்க. இதை பார்க்கும் ரசிகர்களோ மணிமேகலையின் டீம்லயும் இன்னொரு கேம் சூர்யான்னு சொல்லிட்டு கொஞ்சம் காமெடியா கமெண்ட்டும் பண்ணிட்டு இருக்காங்க. அதே நேரம் புது வண்டி வாங்கியிருக்க மணிமேகலைக்கு பலரும் தங்களுடைய வாழ்த்துக்களையும் சொல்லிட்டு வராங்க.